Hi friends, welcome to Karthik King Motors. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டீசல் வெஹிக்கிள்ங்க, ஹோண்டா அமேஸ் எஸ்எம்டிங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா எஸ் வேரியண்ட்டில் ஏபிஎஸ் வர மாடலுங்க. இது 2014 மாடல், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், சிங்கிள் ஓனருங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. வாங்க, வண்டி ஓவராலாக ஒரு வியூ பார்த்துடலாங்க. வண்டி பார்த்துட்டிங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்ச், டென்ட் எதுவுமே கிடையாதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவும் இல்லைங்க. வாங்க, வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாங்க. வண்டி பார்த்துட்டிங்கன்னா இன்டீரியர் க்ளீனாக தாங்க வச்சுருக்காங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க, அமேஸோடதே வந்துருங்க. ஏசி நல்லாவே இருக்குங்க. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோலும் வந்துருங்க. மோட்டரைஸ்டு சைடு மிரர்ஸும் வந்துருங்க. லெக் ரூம் பாருங்க, மூணு பேர் கம்ஃபர்டபுளாகவே ஜேர்னி பண்ணலாங்க. ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. டிக்கி பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. லக்கேஜ் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாங்க. கம்ஃபர்டபுளாக தான் இருக்குங்க. கவரும் வந்துருங்க நம்ம இந்த வண்டிக்கு. வாங்க, அண்டர் சேஸ் பார்த்துடலாங்க. அண்டர் சேஸ் பார்த்துட்டிங்கன்னா அண்டர் கோட் கவர் அடிச்சிருக்காங்க. இது கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பராக இருந்தாலும் கோட் பண்ணியிருக்காங்க. ரஸ்ட்டு எதுவுமே கிடையாது, கிளியராக இருக்குது. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள், கிளியராக இருக்குங்க வண்டி. இன்ஜின் ரூம் பாருங்கள், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு கிளியராகவே இருக்குங்க. பேட்டரி பார்த்துட்டிங்கன்னா புது பேட்டரி தாங்க போட்டிருக்கு, வாரண்டியோடு இருக்குது. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஹோண்டா அமேஸுங்க, எஸ் வேரியண்ட்டுங்க, டீசல் வண்டி, 2014 மாடலுங்க, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா வர டிசம்பர் வரைக்கும் ஃபுல் இன்சூரன்ஸே போட்டு வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 4,29,000 கேட்குதுங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுக்குறேங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா லோன் தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு 90% வரைக்கும் லோன் பண்ண முடியுங்க. உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டி பார்க்கணுன்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. Thank you friends.